கைது செய்ய பிடியாணை, நாடு திரும்பிய நாமல். அனுரவிடம் மன்னிப்பு கேட்ட திஸ்ஸ குட்டியாராச்சி. யாழில் நடந்தேறிய கொடூரம், சகோதரன் படுகொலை, சகோதரி கூறுவது உண்மையா? நியூயார்க்கில் துப்பாக்கிச் சூடு, 5 பேர் உயிரிழப்பு. இனி தொடர்பான விரிவான செய்திகள். வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலய வளாகத்தில் இராணுவத்தினர் அத்துமீறி நுழைந்ததால் அங்கு பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தன் ஆலய பெருந்திருவிழாவானது இன்றைய தினம் காலை கொடியேற்றத்துடன் வெகு சிறப்பாக ஆரம்பமாகியது. நல்லூர் திருவிழா காலத்தில் நல்லூர் ஆலய வளாகத்திற்குள் தண்ணீர் பாய்ச்சும் யாழ்ப்பாண மாநகர சபையின் வாகனத்தை தவிர வேறு எந்த வாகனத்திற்கும் உள்ளே செல்வதற்கு அனுமதி இல்லை. அத்துடன் பாதணிகளுடன் செல்வதற்கும் அனுமதி இல்லை. இந்த நிலையில் இராணுவத்தினரின் குறித்த வாகனம் அத்துமீறி உள்நுழைந்தமை பக்தர்கள் மத்தியில் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆலய புனிதத்தை கெடுக்கும் விதமாக நல்லூர் ஆலய முன்வாயில் ராணுவ வாகனம் திடீரென நுழைந்தது எதற்காக என்பது குறித்த கேள்வியையும் எழுத்துள்ளது. அதேவேளை கடந்த வருடம் திருவிழாவின் போது பௌத்த பிக்கு ஒருவர் வாகனத்தில் நல்லூர் வளாகத்திற்கு சென்று அடாவடித்தனத்தில் ஈடுபட்டமையும் குறிப்பிடத்தக்கது. பாதுகாப்பு பிரதி அமைச்சராக மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர பதவி வகிப்பது 2019 உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து முன்னெடுக்கப்படும் விசாரணைகளின் நம்பகத்தன்மைக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் என கொழும்பு பேராயர் இல்லத்தின் பேச்சாளர் அருட்தந்தை ஸ்ரீல் காமினி பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் குறித்த விடயத்தில் அரசாங்கம் பொருத்தமான தீர்மானம் ஒன்றை எடுக்க வேண்டும் எனவும் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். அத்துடன் முன்னாள் ராணுவ அதிகாரி பாதுகாப்பு பிரதியமைச்சராக பதவி வகிப்பது விசாரணைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம் என கத்தோலிக்க திருச்சபையும் கருதுகின்றது என அவர் தெரிவித்துள்ளார். இங்கு ஒரு பிரச்சனை இருப்பதாக நாங்களும் கருதுகின்றோம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்த விசாரணைகளை அவரது அமைச்சு கையாளவில்லை. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் கீழ் வரும் போலீசாரும் CID-யினருமே விசாரணைகளை மேற்கொள்கின்றனர். ஆனால் அவர் பிரதியமைச்சராக பதவி வகிக்கின்றார். இதனால் விசாரணைகள் பாதிக்கப்படலாம். இந்த விடயம் குறித்து ஜனாதிபதியும் அரசாங்கமும் கவனம் செலுத்த வேண்டும். உரிய தீர்மானத்தை எடுக்க வேண்டும். முன்னாள் ராணுவ அதிகாரி ஒருவர் பிரதி அமைச்சராக பதவி வகிப்பதால் மக்கள் இயல்பாகவே விசாரணைகள் மீது அவர் செல்வாக்கு செலுத்தலாம் என கருதுகின்றனர். இதேவேளை உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் ராணுவ புலனாய்வு பிரிவை சேர்ந்தவர்களுக்கு தொடர்பிருப்பதாக நாடாளுமன்றத்தில் பிரதி பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ நாடு திரும்பியுள்ளார். ஹம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றத்தினால் நேற்று கைது செய்ய பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட நிலையில் அவர் இன்று நாடு திரும்பியுள்ளார். என்று அவர் ஒரு மனு மூலம் ஹம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் 2017ஆம் ஆண்டு ஹம்பாந்தோட்டை துறைமுக விற்பனைக்கு எதிரான போராட்டத்தின் போது ஒழுங்கீனமாக நடந்து கொண்டதாக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் முன்னிலையாக தவறியதற்காக ஹம்பாந்தோட்டை தலைமை நீதவான் ஓசத மகாராட்சி நேற்று நாமலுக்கு பிடியாணை பிறப்பித்திருந்தது.
முன்னதாக இந்த சம்பவம் தொடர்பில் நாமல் ராஜபக்ஷ உட்பட 8 பேர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டு பின்னர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டனர். இருப்பினும் குறித்த வழக்கு நேற்று மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது வழக்கில் நாடாளுமன்ற உறுப்பினர் முன்னிலையாக தவறியதால் அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த தலைமை நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தொடர்பாக தாம் தெரிவித்த அவதூறு கருத்துக்கு நிபந்தனையற்ற மன்னிப்பு தெரிவிப்பதாக திஸ்ஸ குட்டியாராச்சி கூறியுள்ளார். இந்த நிலையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸ குட்டியாராச்சி இன்றைய தினம் கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தில் அறிவித்தார். மேலும் 10 மில்லியன் ரூபாய் இழப்பீடு கோரி அனுரகுமார திசாநாயக்க தாக்கல் செய்த அவமதிப்பு வழக்கு கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வந்தபோது திஸ்ஸ குட்டியாராச்சி தனது சட்டத்திறனிகள் ஊடாக நீதிமன்றத்திற்கு இதனை அறிவித்தார். இலங்கை துறைமுக அதிகார சபையின் அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் நிலங்களை இழக்கும் அபாயத்தில் உள்ள திருகோணமலை முத்துநகர் பகுதி மக்கள் இன்று திருகோணமலை மாவட்ட செயலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் முத்துநகர் பகுதியில் சூரிய மின் உற்பத்தி தொழிற்சாலை ஒன்றை அமைக்கும் நோக்கில் பொதுமக்களின் விவசாய நிலங்கள் அபிவிருத்தி என்ற பெயரில் அபகரிக்கப்படுவதற்கு எதிராகவே இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அப்பகுதியில் வேலியிடப்பட்ட நிலங்கள் பல ஆண்டுகளாக விவசாய களமாக பயன்படுத்தப்பட்டு வரும் நிலையில் முந்தைய ஆலோசனைகள், உரிய தகவல் அளிப்பு மற்றும் மக்கள் ஒப்புதல் இல்லாமல் அரசாங்கம் முன்வைக்கும் இந்த நடவடிக்கையை மக்கள் கடுமையாக கண்டித்துள்ளனர். குறித்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் மக்கள் போராட்ட இயக்கத்தினர், சமூக அமைப்புகள், விவசாய சங்கங்கள் மற்றும் பொதுமக்கள் இணைந்து காணி அபகரிப்புக்கு எதிராக குரல் எழுப்பியிருந்தனர். மேலும் போராட்டத்தின் போது மாவட்ட செயலக அதிகாரிகளுடன் கலந்துரையாடல் கோரப்பட்டதுடன் அதற்கான தீர்வு எட்டப்படாவிடின் எதிர்வரும் நாட்களில் பரபரப்பான மக்கள் எதிர்ப்பு நடவடிக்கைகள் தொடரப்படலாம் எனவும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நீண்டகாலமாக தாமதமாகி வரும் மாகாண சபை தேர்தல்களை உடனடியாக நடத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நீதியுமானதும் தேர்தலுக்கான மக்கள் இயக்கம் வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக பெப்ரல் அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தற்போதைய மாகாண சபைகளின் பதவிக்காலம் 2014 செப்டம்பர் 20 அன்று முடிவடைந்து அன்றிலிருந்து 11 ஆண்டுகள் ஆகின்றன என்று சுட்டிக்காட்டியுள்ளது. சட்டத்தின்படி மாகாண சபை தேர்தல் 6 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்பட வேண்டும். ஆனால் பல்வேறு காரணங்களால் பொதுமக்களிடமிருந்து பலமுறை கோரிக்கைகள் விடுக்கப்பட்ட போதிலும் தேர்தலை நடத்துவதற்கு தேவையான சட்ட மற்றும் நிர்வாக நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை. எனவே தேர்தல்களை நடத்துவதில் ஏற்படும் தாமதம் பொதுமக்கள் மற்றும் சிவில் சமூக அமைப்புகளிடையே கவலைகளை ஏற்படுத்தியுள்ளது என்றும் பெப்ரல் அடிக்கோடிட்டு காட்டியுள்ளது. மாகாண சபை சட்டம் அல்லது மாகாண சபை தேர்தல் சட்டம் திருத்தப்பட்டால் அது செயல்முறையை மேலும் தாமதப்படுத்தும். இருப்பினும் தேர்தலை மேலும் தாமதமின்றி நடத்துவதற்கு சட்ட தேவைகளை பூர்த்தி செய்வதில் முதன்மை கவனம் செலுத்த வேண்டும் என்றும் பெப்ரல் சுட்டிக்காட்டியுள்ளது.
கொழும்பில் உள்ள தொழிலதிபர்கள் இருவருக்கு எதிரான நிதி மோசடி தொடர்பில் குறித்த வர்த்தகர்களை எதிர்வரும் ஆகஸ்ட் 20ஆம் தேதியன்று நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு கொழும்பு கோட்டை நீதவான் நிலவுளி ரங்காபுர உத்தரவிட்டுள்ளார். 43 மில்லியன் ரூபாவிற்கும் அதிகமான பெறுமதியான 43 மில்லியன் ரூபாவிற்கும் அதிகமாக பெறுமதியான காசோலை மோசடி வழக்கு தொடர்பிலேயே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த சந்தேக நபர்கள் மற்றொரு தொழிலதிபரிடமிருந்து வணிக நோக்கங்களுக்காக பெற்றுக்கொண்ட தொகைக்காக மதிப்பிழந்த காசோலைகளை வழங்கியுள்ளதாகவும் இதன் மூலம் 43.2 மில்லியன் ரூபாய் மோசடி செய்ததாகவும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டு நீர்கொழும்பு பகுதியைச் சேர்ந்த தொழிலதிபர் ஒருவர் தாக்கல் செய்த முறைப்பாட்டின் கீழ் சந்தேக நபர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. நடத்தப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து சந்தேக நபர்களுக்கு எதிராக குற்றப்பத்திரிகைகளும் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. கம்பகா தொம்பே பிரதேச சபையை பிரதிநிதித்துவப்படுத்தும் தேசிய மக்கள் சக்தி எம்பி ஒருவர் பதவி விலகியுள்ளதாக முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் வருண ராஜபக்ஷ சுட்டிக்காட்டியுள்ளார். தினேஷா மதுசானி ராமநாயக் என்பவரை இவ்வாறு பதவி விலகல் கடிதத்தை சமர்ப்பித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பதவி விலகலுக்கான காரணங்களை விளக்கி கடிதத்தை தினேஷா சமர்ப்பித்துள்ளதாக வருண ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கட்சி அமைப்பாளர் தனது அரசியல் நடவடிக்கைகளை மேற்கொள்வதில் தனக்கு எந்த ஆதரவையும் வழங்கவில்லை என்றும் அவரது நோக்கங்களையும் தேவைகளையும் நிறைவேற்ற மட்டுமே அவர் பணியாற்றி வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டியதாகவும் வருண ராஜபக்ஷ கூறியுள்ளார். மேலும் இது தொடர்பாக கட்சிக்கு அறிவிக்கப்பட்ட போது அமைப்பாளர் ஒருவர் முன்னாள் உறுப்பினர் என்றும் இது தொடர்பாக கட்சியால் நடவடிக்கை எடுக்க முடியாது என்றும் தெரிவிக்கப்பட்டதாக தினேஷா மதுசானியை சுட்டிக்காட்டி வருண விளக்கியுள்ளார். யாழில் சகோதரியுடன் வசித்து வந்த சகோதரன் ஒருவன் இரவு படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் முதலாம் குறுக்கு தெரு மணியம் தோட்ட பகுதியைச் சேர்ந்த வைரமுத்து சுந்தரலிங்கம் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கமைய குறித்த நபரும் 56 வயதுடைய சகோதரியும் சம்பவம் இடம்பெற்ற வீட்டில் வசித்து வந்துள்ளார். இவ்வாறான சூழ்நிலையில் அவர் கொலை செய்யப்பட்ட நிலையில் இன்று காலை சடலமாக மீட்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வரலாற்று சிறப்பு பெற்ற யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த மகோத்சவ பெருவிழா இன்றைய தினம் காலை 10 மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகியது. இதற்கமைய காலை 8:15 மணிக்கு வசந்த மண்டப பூஜையுடன் ஆரம்பமாகி தொடர்ந்து கொடியேற்றம் இடம்பெற்றது. அத்துடன் பிள்ளையார், முருகப்பெருமான், வள்ளி, தெய்வானை, மூஷிகம், மயூரம், அன்னம் ஆகிய 3 தங்க வாகனங்களில் வீதி உலா வந்து காட்சியளித்தனர். மகோத்சவம் தொடர்ந்து 25 நாட்கள் இடம்பெறவுள்ளது. மகோத்சவத்தில் மஞ்ச திருவிழா எதிர்வரும் 7ஆம் திகதியும், மாம்பழ திருவிழா எதிர்வரும் 19ஆம் திகதியும், சப்பர திருவிழா எதிர்வரும் 20ஆம் திகதியும், தேர் திருவிழா 21ஆம் திகதியும் இடம்பெறவுள்ளது. மேலும் தீர்த்த திருவிழா 22ஆம் திகதி காலை இடம்பெற்று மாலை கொடியிறக்கத்துடன் மகோத்சவம் நிறைவு பெறும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
நியூயார்க் நகரின் மிட்டவுன் மன்ஹாட்டனில் உள்ள 345 பார்க் அவென்யூவில் நேற்றைய தினம் மாலை 6:30 மணியளவில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று நிகழ்ந்துள்ளது. இந்த நிலையில் குறித்த சம்பவத்தை போலீஸ் அதிகாரி ஒருவர் உட்பட 5 பேர் உயிரிழந்துள்ளதாக மேலும் 6 பேர் காயமடைந்துள்ளனர். துப்பாக்கிதாரியான சேன் தமுரா 27 வயதுடைய லாஸ் வெகாஸை சேர்ந்தவர். AR-15 வகை துப்பாக்கி மற்றும் குண்டு துளைக்காத ஆடை அணிந்து 44 மாடிகளை கொண்ட கட்டடத்தின் முதல் தளத்தில் துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டது. இவர் முதலில் கட்டடத்தின் முதல் தளத்தில் துப்பாக்கிச் சூடு நடத்திய பின்னர் 33வது தளத்திற்கு சென்று தன்னை தானே சுட்டு தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகின்றது. உயிரிழந்தவர்களில் போலீஸ் அதிகாரி ஒருவரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த ஒருவரும் மற்றும் 4 பொதுமக்கள் அடங்குவர். மேலும் ஒருவர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பெற்று வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.